உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் 353வது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்து மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் 22 மாலை 5 மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 7305038873 மற்றும் 8925910148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 22/8/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திருத்தியை திதி மதியம் 1:46 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 10:03 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு திருதி அப்படிங்கிற ஒரு ராமயோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. பிரதி மாதந்தோறும் வருகின்ற அந்த தேய்பிறை சதுர்த்தி நாளை நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அதுவே இந்த விநாயக சதுர்த்திக்கு முன்னதாக வரக்கூடிய அந்த தேய்பிறை சதுர்த்தி நாளை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவார். ஆக இந்த நாளிலே அவசியம் மாலை பொழுதிலே விநாயக பெருமானை தரிசிப்பதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு தேய்பிறை சுப முகூர்த்த நாள் என்றே கொடுத்திருப்பார்கள். நிறைய கல்யாணம், அந்த மாதிரி கிரகப்பிரவேசம், அந்த மாதிரி விசேஷங்கள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியை துவக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாளிலே தாராளமாக துவக்கலாம். இது போக இன்றைய தினம் வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பா. அந்த பூமி பூஜை செய்ய நல்ல நேரம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா மதியம் 3:15 முதல் 3:45 பூமி பூஜையை செய்யலாம். அல்லது நிலவாசக்கால் வைக்கணும்னு சொல்லுவா இல்லையா, அந்த வாசக்கால் வைப்பது போன்ற விசேஷங்களை தாராளமாக செய்யலாம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது மிகச் சரியாக காலை 6 மணிக்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:22, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 8:14, சந்திர உதயம் என்பது இரவு 8:36 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் காலை 6 மணி வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் என்பது மதியம் 1:44 முதல் 3:17 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 6 மணி முதல் 7:33 வரையிலும், குளிகை என்பது காலை 9:06 முதல் பகல் 10:38 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:38 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம், பகல் 2:15 வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவலாகவும் பார்க்கலாம். முரளிதரன் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமண தடை நீங்க ஹனுமான் மற்றும் விநாயகர் ஆலயங்களில் பரிகாரம் செய்யக்கூடாதா? பெரும்பாலும் அந்த திருமண தடை நீங்குவதற்காக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்கோ, விநாயகர் கோயிலுக்கு போங்கோன்னு எந்த ஜோதிடரும் பெரும்பாலும் சொல்வதில்லையே. ஏன் அந்த விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர்கள்லாம் பிரம்மச்சாரி என்பதாலா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் அந்த ஆலயங்களிலே பரிகாரத்தினை செய்யலாம், இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விநாயக பெருமானாகட்டும் ஆஞ்சநேய சுவாமி ஆகட்டும் ஏன் நைஷ்டிக பிரம்மச்சாரின்னே சொல்றோம் இல்லையா, ஐயப்பன்னு சொல்றோம் இல்லையா, ஐயப்பனினுடைய ஆலயங்களிலே கூட நீங்கள் திருமண தடை நீங்குவதற்காக விளக்கேற்றி வழிபடலாம். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு பார்த்தோம்னா மகா சங்கடஹர சதுர்த்தின்னே சொல்றார். அதாவது எந்த விதமான நமக்கு சங்கடங்கள் இருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்குகின்ற விதமாக விநாயக பெருமான் அருள் புரிவார் அப்படின்னே சொல்றார். ஒரு தடை அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப அவர் எப்படி கேள்வி கேட்டிருக்கார்? திருமண தடை நீங்க அப்படின்னு சொல்றார். எந்த விதமான தடையாக இருந்தாலும் அதை நீக்குபவர் தானே விக்னேஸ்வரன் சொல்றோம். விக்னம்னு சொன்னா தடை, அதை நீக்குபவர் தான் அந்த விக்ன விநாசினே அப்படின்னு மந்திரத்துல வரும். விக்ன விநாசினே சிவசுதாய நமஹா அப்படின்னே சொல்லுவா இல்லையா? அந்த விக்னத்தை விநாசனம் செய்யக்கூடியவர், தடையை நீக்கக்கூடியவர் தான் விநாயக பெருமான். ஆக திருமண தடை நீங்குவதற்கு விநாயக பெருமானை தாராளமாக வழிபடலாம். அவர் பிரம்மச்சாரியாச்சே, அவர் எப்படி கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு சொன்னா அவர்தான் பிரம்மச்சாரியை தவிர மற்றவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று அவர் சொல்லவே இல்லையே. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த முருகனுடைய புராணத்தை எல்லாம் படிக்கணும் இல்லையா? இந்த வள்ளி திருமணம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்பொழுதே பார்த்தோம்னா விநாயக பெருமான் என்ன பண்றார்? தன்னுடைய தம்பியாகிய அந்த முருகனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக யானை வடிவம் எடுத்து வள்ளியை பயமுறுத்தி துரத்துகிறார். அந்த நேரத்திலே அடைக்கலம் வேண்டி அந்த வள்ளியானவள் முருகனை சென்று சேர்கிறார் அல்லவா? அந்த இடத்திலே அந்த காதல் என்பது அவர்களுக்குள்ளாக மலர்கிறது. ஆக தன்னுடைய தம்பியினுடைய திருமணத்திற்கே விநாயக பெருமான் சப்போர்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் விநாயக பெருமானை வழிபடலாம். அப்படியே இந்த பக்கம் ஆஞ்சநேய சுவாமிக்கு வாங்களேன். ஹனுமானை பொறுத்தவரை பார்த்தோம்னா ராமபிரானுக்கும் சீதா பிராட்டுக்கும் இடையே அவர்தானே பாலமாகவே இருந்தார். சீதா பிராட்டி எங்கேயோ போய் உட்கார்ந்துட்டு இருக்கா, பாவம் தூக்கிட்டு போயிட்டா ராவணேஸ்வரன். அசோகவனத்திலே இருக்கும் பொழுது அந்த சீதா பிராட்டியை சென்று சந்தித்து ராமர் கொடுத்த அந்த கணையாழியை கையிலே கொடுத்து அப்படியே வணங்கி நிற்கிறார் அல்லவா? அவர்கள் இருவரும் இணைவதற்கு காரணமே யார்? ஆஞ்சநேய சுவாமி தானே. அதே மாதிரி ஹரிஹர சுதர் ஐயப்பனை எடுத்துட்டோமே, ஆனா அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி தான், எப்பொழுதுமே பிரம்மச்சரிய விரதத்திலே இருப்பவர் தான். இருந்தாலும் இன்றளவும் குழந்தை பேறு வேண்டி அந்த மணிகண்டனைத்தானே பிரார்த்தனை செய்கிறோம். குழந்தை வேணும்னு சொன்னா அங்க போய் அந்த சபரிமலை சன்னிதானத்திலே மணி கட்டுவா தெரியுமா? அந்த மணியை கட்டிய மணியை இவர்கள் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறா. குழந்தை பிறந்த பிற்பாடு 2 மணியா கொண்டு போய் கட்டுறா இல்லையா? ஆக குழந்தை பேருக்கு துணை நிற்பதே அந்த மணிகண்ட சுவாமி தானே. இவர்கள் எப்படி திருமணத்திற்கு தடையாக இருப்பார்கள்? நிச்சயமாக திருமண தடை நீங்க இந்த பிரம்மச்சரிய விரதத்திலே இருக்கக்கூடிய தெய்வங்களும் நமக்கு துணை புரியும். இவை எல்லாவற்றையும் விட அடிப்படையான ஒரு கான்செப்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லாமே இறை சக்திகள் தானே. ஒருத்தருக்கு விநாயகரை பிடிக்கும், ஒருத்தருக்கு சுப்பிரமணிய சுவாமியை பிடிக்கும், ஒருத்தருக்கு ஆஞ்சநேய சுவாமியை பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பார்த்தோம்னா ஐயப்பனை பிடிக்கும். நமக்கு உண்டாகக்கூடிய தடைகள் வாழ்க்கையிலே, அது திருமண தடையாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தை பேரிலே தடையாக இருந்தாலும் சரி, அல்லது வீடு கட்டுறதுல ஏதோ ஒரு தடை உண்டாகுது, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அல்லது எனக்கு ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் இழுத்துட்டே இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது என் வாழ்க்கையில இருந்துட்டே இருக்குன்னு சொன்னா அந்த பிரச்சனையை நீக்குவதுதானே, அந்த பிரச்சனையை போக்குவதுதானே இறை மூர்த்தங்களினுடைய செயலே. ஆக நாம என்ன பண்ணணும்னு சொன்னா மனம் உருகி பிரார்த்தனையை செய்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இதுல இப்பயே நம்ம ஜோதிடர்கள் சொல்வதில்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கார். ஜோதிடம் என்பது வேறு, பரிகாரம் என்பது வேறு அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி வலியுறுத்தி சொல்லிகிட்டே இருக்கோம். பரிகாரம்ங்கிறது என்ன? நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை நீங்கணுங்கிறதுக்காக நம்ம போய் சுவாமி கிட்ட பிரார்த்தனையை பண்ணிக்கிறோம். இது நம்முடைய மதம் சார்ந்த நம்பிக்கை. இதை ஜோதிடர்கள் தான் சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நமக்கே தெரியும் இல்லையா, நிறைய ஜாதகம் வந்துட்டே இருக்கு, ஆனா ஏதோ ஒரு தடைங்கிறது மாத்தி மாத்தி உண்டாயிட்டே இருக்கு. எல்லாரும் கிட்டக்க வரா, எல்லாம் பேசுறா, அப்புறம் பதிலே சொல்ல மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கும் தெரியுமா? அப்படி தடை வரும்பொழுது நம்ம என்ன செய்யணும்? நமக்கு எது இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனைகளை செய்து கொள்ள வேண்டியது. இதுல பிரம்மச்சாரி தெய்வம், இது கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் என்கின்ற பாகுபாட்டினை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.